சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் தனுஷ் இயக்கி நடித்த ராயன் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி வெளியானது. ஏ ஆர் ரகுமான் இசையில் எஸ் ஜே Suriya, துஷாரா விஜயன், சந்தீப் கிஷன், காளிதாஸ் ஜெயராம் என பல நட்சத்திரங்கள் இதில் நடித்துள்ளனர். பெரும் எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் வெளியான ராயன் முதல் நாளிலேயே பாசிட்டிவ் விமர்சனங்களை பெற்றது. ஆனால் இரண்டாம் பாதி முழுக்க அதிகபட்ச வன்முறை நிறைந்திருந்தது. சில அதிருப்திகளையும் பெற்றது. ஆனாலும் தற்போது சோசியல் மீடியா ட்ரெண்டிங்காக மாறியிருக்கும் அடங்காத அசுரன் பாடல் இரண்டாம் பாதியை காப்பாற்றிவிட்டது. அதிலும் ஏ ஆர் ரகுமானின் குரலில் உசுரே நீதானே வரிகள் புல்லரிக்க செய்துவிட்டது. அண்ணன் தங்கை பாசத்தை அழகாக காட்டியிருக்கும் தனுஷ் இதன் மூலம் ரசிகர்களை கவர்ந்து விட்டார். அவருக்கு யானை பலம் போலிருந்து தாங்கி பிடித்திருக்கிறார் இசை புயல். அதனாலேயே ராயன் தற்போது வசூலிலும் மாஸ் காட்டி வருகிறது. அதன்படி முதல் நாளில் பதினாலு கோடிகளை தட்டி தூக்கிய இப்படம் இரண்டாவது நாளில் பதிமூன்று கோடியை வசூலித்திருந்தது. மூன்றாவது நாளான ஞாயிற்றுக்கிழமை பதினைந்து கோடி கலெக்ஷன் ஆகியிருந்தது. அதைத் தொடர்ந்து நேற்று வேலை நாள் என்பதால் வசூல் கொஞ்சம் குறைவாக இருந்தது. அதன்படி நான்காவது நாள் ஆறு கோடியை ராயன் வசூலித்திருந்தது. ஆக மொத்தம் இந்திய அளவில் இப்படம் இதுவரை நாற்பத்தி எட்டு கோடிகளை வாரி சுருட்டியுள்ளது. மேலும் உலக அளவில் எழுபத்தி ஐந்து கோடிகளை ராயன் வசூலித்துள்ளதாக கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி இந்த வாரம் பெரிய பட்ஜெட் படங்கள் எதுவும் வெளியாகவில்லை. அதனால் காத்தவராயனின் ஆட்டம் அடுத்தடுத்த நாட்களிலும் தொடரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதை வைத்து பார்த்தால் இன்னும் சில தினங்களில் ராயன் நூறு கோடி கிளப்பில் இணைந்துவிடும் என்பதில் சந்தேகம் இல்லை. ஆக மொத்தம் ஒரு இயக்குனராக மீண்டும் தன்னை நிரூபித்திருக்கும் தனுஷ் இதன் மூலம் வெற்றி வாகை சூடியுள்ளார்.